செம்மையாக கடந்து விளையாடுறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இருந்து சாப்பிட்றத பாருங்க. சார் இங்கே சுமுதிரி இங்கே சாப்பிட்றத பாருங்க. சட்டப்படி சாப்பிட்றாரு பார்த்தீங்களா?
சரி, ஓகே, நம்ம இப்போ உகந்த பீச்சுக்கு போகலாம். பீச்சுக்கு போக வலிக்கிற போது வெங்கலம் வந்தாங்க. சரி, வெங்கலம் உங்களை காட்டுவோமே எடுத்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து நல்லா வந்து ஆக்களோட நல்லா பழகுறாங்க. நான் தொட்டு தொட்டு நிறைய பேர் தொட்டு பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. நினைக்காங்க, ஜோடியாக நிற்கிறாங்க. ஸோ ஓகே, இப்போ நாங்கள் பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு போகிறாங்க ஃப்ரெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன தெரிகிறது தான் தோணி மலைன்னு சொன்னாங்க. கிட்ட போய் ஏறி பார்ப்போம் என்ன மாதிரி கண்டு. என்ன இருக்குது, ரெண்டு மூன்று துண்டாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன் அந்த மலை. ஓ, ரெண்டாவது இப்போ தோணி மாதிரி தான் இருக்குது. எப்படின்டா தோணியை பிரட்டி போட்டால் அப்படி இருக்குமோ அந்த ஷேப்பில் இருக்குது அந்த மலை ரெண்டும்.
சரியா கூப்பிட்றாங்க, வரட்டா வரட்டான்னு நின்று அந்த உகந்த மலை பீச்சுக்கு வந்து இங்கே பீச்சில் நிற்க உகந்தையில் அங்கால கூப்பிட்றான். என்ன வரியா? வாவ், இதுக்கு தான் கூப்பிட்டிக்கான் போல. உண்மை வேலையை கண்டீங்களா? ஆளை போட பாத்திக்கு தண்ணி
செம்ம தண்ணி நடுவில் பட்டுட்டு நான் ஒன்றும் செய்யலை.
இதுக்குதான்.
இதுக்காக கூப்பிட்ட தண்ணி வருது தண்ணி வருது, ஒன்றும் செய்யலை.
நான் நிற்கிறேனே வாரா.
அப்போ என்ன செய்யறேன் நான் நினைச்சேன், ரெண்டு பக்கம் இருக்கிற மலையில என் காலை தூக்கி வச்சுட்டு அகட்டிட்டு அப்படியே நின்று நான் வீடியோ எடுத்த மாதிரி.
எங்க
ஏன்டா இறங்கினா ஆளை கொண்டு போயிட்டு அது அப்படி தண்ணி அது அடிக்குது.
வருதா?
மலைக்கு மேலால அலை அடிக்கும், தண்ணி அந்த ஓடைக்குள்ளால வருது.
வருது, அடுத்த வருதா? இல்லை வேற தண்ணி போட்டு வராது செத்தான். இப்போ என்னண்டா என்ன பார்க்க போடா? உரலும் உரலும் உலக்கையும் பார்க்க போக. என்ன என்ன ஏறலையா? இதில் வாங்களேன், வாங்க, இதில் வாங்க. நாய் இதில் ஆள் ஊற்றி வார நான் பிடி. ஆ கையை ஓகே ஓகே. நான் அண்ணாத்திட்டு இடத்துக்கு போகணும். இப்போ கீழே நிற்கணும். சரி போயிட்டு அவடத்து போயிட்டு
அப்போ இது என்ன இடம்டா, இது அந்த முருகனும் வள்ளியம்மாளும் மஞ்சள் குளிச்சு விளையாடின இடம்னு சொன்னாங்க. உண்மையாக மலைக்கல்ல மஞ்சள் படிஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக கல்லில் மஞ்சள் மஞ்சள் மாதிரி ஃபுல்லாக அந்த மலை ஃபுல்லாக அப்படியே இருக்குது. 2-3 மலை இருக்குது அதில், அந்த தொடர் மலை. அதை பார்த்துட்டு அப்புறம் அங்கால அவங்க மஞ்சள் இடித்த உரலும் உலக்கையும் இருக்காம், அதையும் பார்க்க போகிறாங்க. பார்ப்போம்.
கடவுளையா, இது அவங்க மஞ்சள் குளிச்சு விளையாடுன மலை. இங்கே வேலுக்கு முன்னுக்கு வேல் இருக்குது. கோயில் சின்ன ஒரு இது ஒன்று இருக்கு அதில். எங்கே இந்த அமைக்கலையா காணல.
ஓ நேரு கடன் என்ன குத்து விளக்குகள் இதுகள் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் சட்டப்படி இருக்கு இடம். இவெல்லாம் கல் தூக்கி வச்சிருக்கிறாங்க. நேர்ந்து நம்மள ஒரு கல் தூக்கி வைக்க தான் பண்ணணும் பார். ஏய் அவள் பிள்ளைய விட வா, நல்ல வியூவாக இருக்கு. கொஞ்சம் இதுதான் கால் தடமான்றானே, யார் கால் தடமான்னு தெரியல எனக்கு. ஓ வடியாக இருக்கு என்ன பாதம் எங்கே ஒன்று தான் இருக்கு மிச்சத்தை காலில் அந்த அந்த இருக்கிறதா கால் தடம் தான் என்னது.
அது காலத்துல
அப்படி இறங்கி தான் நாங்கள் போய் அங்கே ஒரு உரல் உலகி இந்த அம்மிக்கிட்ட அம்மி உலக்கை உரலுக்கு உலக்கைக்கிற மஞ்சள் அடிச்சு சாமான் எங்கே இப்போ அம்மியும் இதுவும்
அதே தானே அங்கே இருக்கேன் வாங்க.
அங்கே இருக்காமா? என்னடா அது?
சரி வாங்க இப்போ அந்த உரால் உலக்கையை பார்க்கலாம். அங்கே அதுக்குள்ளே இருக்குது இது.
இது செம்ம பத்தியாக இருக்குது. தனியாக போகிற நாக்களை விரட்டும். எப்படி இருக்குன்னு பாருங்க பத்தே சுமுட்டி படியா ஆறுலாம் குந்தி திரிக்கிறாங்க.
மட்டும் கிடக்குற வாடா.
யாருங்க வந்து ஆக்கிற இருக்கிற நான் தேடி நாக்களை வந்து அம்மி உரை ஆகிறது குந்திரிக்காங்க. ஆ யாரு யாரு அப்போ என்ன வேலை செஞ்சவர்?
நான் கிடக்க எவ்வளவு
அவரை மற்ற விட்டு கொண்டு வைக்கார் வேலை. என்ன குழி இது? என்ன குழி?
மஞ்சள் அடிச்ச இடமா?
எங்கடா அம்மியை காணல. உல எங்க இருக்கு உலகு? டேய் இந்தியாரா உரலன்ற கடவுளே ஓட்டையை போட்டு வச்சு இப்படி உரலன்ற அந்தாங்கிறது.
இரண்டு உரல் தான். ஓ
ஓ மூணு அடுத்துதான் மஞ்சள் குடிச்சு விளையாடலாமா? இது இருக்கு இவ்வளோ பொட்டு போட்டா மஞ்சள் மஞ்சள் மாதிரி இருக்கு ஒரு கலரில். இங்கே மஞ்சள் மஞ்சளாக இருக்கு பொட்டு போட்டா கலர் நிறைய இருக்குது.
ஓ மோ மஞ்சள் மஞ்சள் வருதா? மஞ்சள் வரல, நான் இருக்குதுண்ணா, என்னன்னு தெரியல. மஞ்சள் மஞ்சள் தான் பொட்டு பொட்டாக தான் இருக்குது அந்த கல் ஃபுல்லாக. இதோட என்ன பீச்சுக்கு வந்த பயணம் நிறைவடைஞ்சிது. இப்போ திரும்பி கோயில் அடிக்க போகிறோம். அங்கே வாகனம் கிடக்கு. அப்புறம் கோயில் அடிக்க போயிட்டு போகிறோம்.
ஓகே, எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வீட்டை போகலாமன்ட்டு வெளிக்கிட்டு வண்டியில் வரும்போது வீதியோரமாக ஒரு பாலை மரம் இருக்கு. பாலை மரத்தை கண்ட விடுவாங்களா, நல்லா பழுத்து போய் நின்றுருக்கு. சரி, ஏறி 2-3 கந்தை வெட்டி போட நம்மளோட கூட்டம் கலந்து ஆயிரம் ஆய்வை பாருங்கள். சரி, ஆஞ்சிட்டு நாங்களும் பழத்தை ஆஞ்சிட்டு வீட்டை போ.